அனைவருக்கும் வணக்கம். முருகனின் அறுபடை வீடுகளிலே திருச்செந்தூருக்கு தனிச்சிறப்புண்டு. மற்ற அறுபடை வீடுகளெல்லாம் குன்றின் மேலே இருக்கின்றன. ஆனால் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலே தரையிலே இருக்கிறது. அந்த ஆழி கடலோரத்திலே நாழி கிணறு தந்த கருணை மிக்க பெருமான் தான் முருகப்பெருமான். இங்கே அந்த சூரசம்மார பெருவிழாவிலே 10 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கூடுவார்கள். அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சூரபத்மனை வென்று சேவலாகவும் மயிலாகவும் வைத்து கொண்டவன் முருகன். மற்றவர்களெல்லாம் சூரசம்ஹாரம் என்றால் சூரனையோ வீரனையோ கொன்று விடுவார்கள். ஆனால் முருகன் கொல்ல மாட்டான், வெல்லுவான், அவ்வளவுதான். வென்று அவர்களை தன் பக்கத்திலேயே அடக்கி வைத்துக் கொள்வான். அதுதான் முருகனின் தனிச்சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருச்செந்தூருக்கு யார் சென்றாலும் முருகன் அருளை வாரி வழங்க தவறுவதில்லை. அதே சமயம் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் செல்லும்போது அவனுடைய அருள் இருமடங்காக பல்கி பெருகும். அதாவது மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரர்கள் செல்லும்பொழுது அவருடைய பலன்கள் இருமடங்காக பொங்கி வழியும். இதற்கு காரணம் என்னவென்றால் மேஷம், விருச்சிகம் செவ்வாயின் வீடுகள், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். ஆகவே அருளை வாரி வழங்குவான். அதேபோல் தனுசு, மீனம் ராசிகளுக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் இங்கே திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு முருகனின் அருள் பெற்றவர். அதனால்தான் இங்கே திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளிலே ஒன்றாக மட்டும் இல்லாமல் குருஸ்தலமாகவும் பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஆகவே அந்த ராசிகளுக்கும் அவர் அருளை வாரி வழங்குவார். அதே போல்தான் கடகம், சிம்மம் ராசிகளுக்கும் முருகனின் ஆளுகைக்கு உட்பட்ட ராசிகளாகும். ஆகவே அந்த ராசிகளுக்கும் அருளை வாரி வழங்குவார். மற்ற ராசிகளை விட இந்த ராசிகளுக்கு சற்று அதிகமாகவே பலன்களை கொடுப்பார்.